ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அருள் வடிவாக நின்று இந்த பேருலகிலே ஆற்றல் பட ஞானம் எளியவருக்கும் அருளி பொருள் வளம் அருள் பலம் புண்ணிய பலமாக பூ உலகோர் சகல வளம் சிறந்தோங்க ஓங்கவே அற்புதம் நடத்துகின்ற ஓங்கார ஞானியே ஆறுமுக அரங்கனே, இங்கனமே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் இயம்பிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஆசியதும் அரங்கன் உன் அவதாரம் ஆறுமுகன் என் சூட்சமாக சூட்சமமாக இருக்க இருக்கவே கலியுகத்தார் உன்னை கண்டு இணைந்து ஆன்மீக அறப்பணி சேவையாற்றி ஆற்றல் பட ஓங்கார குடிலோடு அருளுவேன் தொடர்ந்து இணைந்து களப்பணி களப்பணி கண்டு உலகினிலே கலியுகத்தார் ஞானம் பலம் பெற்றுவிட்டால் பெற்றவருக்கு பிரணவ சித்தியாக பிரணவ குடிலிருந்து மகா சக்தி ஆற்றல் பட இறங்கி பாதுகாப்பு அழியாமை அவர் அவர்கள் பெரும் வண்ணம் வண்ணமுடன் அரங்கன் உன் ஞானத்தால் வையகத்தில் அற்புதம் நடக்கக்கூடும். கூடுகின்ற இந்த மகா சக்தி வழிதான் குவலயம் எங்கும் ஞான உலக மாற்றம் நாடெங்கிலும் நடந்தேறி இனிதே ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சி ஞானர் சித்தர் காலமாக மாற்றம் பெறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.